திருநீரங்கா என்னை புகழேறு தகிரங்காவிடு தகிரங்காவிடு சேவுயிர் வாழுமோ தகிரங்காவிடு சேவுயிர் வாழுமோ சகல உயிர்களுக்கும் நீ தாயல்லவோ சகல உயிர்களுக்கும் நீ தாயல்லவோ அம்பனி இறங்க என்னை புகழேறு நிகில ஜெகநாதன் மாதில் புது திருநீரங்கா என்னை புகழேறு. பாற்கடலில் உதித்த திருமணியே பாற்கடலில் உதித்த திருமணியே சௌபாகியலட்சுமி கடைக்கணியே பாற்கடலில் உதித்த திருமணியே சௌபாகியலட்சுமி கடைக்கணியே நகவியும் புகழும் நகவியும் புகழும் புலவோர்க்கும் ஞானியர்க்கும் உயர்வானவர்க்கும் ஞானியர்க்கும் உயர்வானவர்க்கும் பணிரங்கா என்னில் புகழ் ஏறு நிகில ஜெகநாதன் மாதில் உதித்திரு நீரங்கா என்னில் புகழ் ஏறு அம்பானி இறங்கா என்னில் புகழ் ஏறு.
அக்கா அருமையா இருந்தது, அருமையா இருந்தது அக்கா.
ஆ.
உங்க பேர் என்னங்கக்கா?
என் பேர் மாலதிங்க.
ஓ, பெரம்பூர். இப்போ என்னங்கக்கா வயசாகுது உங்களுக்கு?
ம்.
எனக்கு 82ங்க.
82ங்கக்கா. இது ரொம்ப இன்னைக்கு வியாழக்கிழமை நாள், பிரதோஷம்
இது பிரதோஷம் இல்லையாக்கா?
இன்னைக்கு அக்கா.
ஆமா, பிரதோஷம் வேற.
இன்னைக்கு வியாழக்கிழமை பிரதோஷ நாள்.
சரி, நான் ஒரு பாட்டு
ம்,
உங்களுடைய குரல் இனிமை ரொம்ப நல்லா கேட்டதுல ஒரு ஆனந்தங்க்கா.
ரொம்ப சந்தோஷங்க.
ஏன்னா வார வாரம் வியாழக்கிழமை நாள் அன்னாரும் நான் எல்லாம் ஒரு சத்சங்கம் மாதிரி ஃபோனில் பேசிக்குவோம் கொஞ்ச நேரம்.
நான் என்னங்க சொல்றது? ஆ
அதனால உங்க நான் உங்க பேர் அவங்க சொன்ன அன்னார் சொன்ன உடனே சரிங்க நான் சென்னையில் போனால் பார்க்குறேன் அப்படின்னு உடனே இப்போ கனெக்ட் பண்ணி கொடுத்தாரு. அது ரொம்ப அருமையாக பாடினீங்க. உங்களுடைய ஆசீர்வாதம்லாம் எங்களுக்கு இருக்கணுங்க்கா.
அருமைக்கு.
ஈஸ்வரன் பாட்டு ஒன்று பாடுக்கா.
ஆ ம்
ஏங்கா, ஈஸ்வரன் மேல ஒரு பாட்டு பாடு.
ஈஸ்வரமலை என்ன பாட்டு பாடுறது?
நமச்சிவாய நமச்சிவாய பாடு, ஏதோ ஒன்று.
அது நீ நல்லா பாடுற, நான் நல்லாவே பாடுறேன்.
ஐயா நீ பாடுங்க.
பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னா செஞ்சடை மேல் மிழி கொன்றை அணிந்தவனே
குடிக்கிறான், கால் பண்ணி சொன்னாங்க.
மாமணியே மழ பாடியுள் மாணிக்கமே அண்ணே உன்னை எல்லாம் இனி யாரை நினைக்கேனே பொன்னார் மேனியனே.
கால் பண்ணி சொன்னாங்களாம், எங்க வீட்டுக்கு போய் வாங்கி வந்து. போதும், அவ்வளோதான், போதும்.
அருமைக்கு அருமை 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 அருமை. சிவனுடைய பாடல்.
நம பார்வதி பதையே ஹர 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 சங்கர மகாதேவா. நம பார்வதி பதையே ஹர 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 சங்கர மகாதேவா.
பதையே சங்கர மகதேவா
ஹர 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 மகாதேவா.
தேவா.
சிவ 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 சதா சிவா. ஹர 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 மகாதேவா. சிவ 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 சதா சிவா சதா சிவா மகாதேவா மகாதேவா சதா சிவா. நம பார்வதி பதையே ஹர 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 சங்கர மகாதேவா. ஹர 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 மகாதேவா. சிவ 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 சதா சிவா சதா சிவா மகாதேவா மகாதேவா சதா சிவா. நம பார்வதி பதையே ஹர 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 சங்கர மகாதேவா.
காமிச்சு அது எழுதி கொடுத்து இப்போ அது மனப்பாடம் ஆகி போச்சு இதுக்கு.
ஓ ஓ,
ஸ்ரீராம பதிகம்
அதான் ஸ்ரீராம பதிகம்.
அது ரொம்ப பெரிய பாட்டு இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க சாமி. ம்.
அப்படியே ரொம்ப ஆர்வம் பக்தியில, ரொம்ப பக்தி.
அந்த அந்த ஆர்வத்தினுடைய பயன் நினைவாற்றல் இருக்கணும் இல்லைங்களா?
ஆமா ஆமா ஆமா, நிறைவாற்றலும் இருக்கு. அதான் இந்த வயசுல போதும்டா, அதே போதும் உனக்கு, நல்லா இருக்கிற நீ கவலைப்படாதன்றது.
அந்த இதுவே இறை சித்தம். இதெல்லாம் இறை சித்தம்.
ஆமா
இதை விட மோசமான நிலைமையில இருக்கிறவங்க எல்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. நல்ல கற்றறிந்தவர்களே இன்னைக்கு அமைதி ஆயிட்டாங்க.
ஆமா ஆமா
இது உங்களுக்கு கொடுத்த காட் கிஃப்ட்டுங்கக்கா. இதெல்லாம் இறைவன் கொடுத்த அருள் உங்களுக்கு.
ஆமாப்பா, எங்க அம்மா நல்லா இருக்காங்க.
அந்த நினைவோடவே இருக்கணும் நீங்க. இந்த நினைவோடவே இருக்கணும்.
அது அந்த
ம்.
ஏன் ஒரு இப்போ கூட அதான் நேற்று தம்பி சொல்லி கொடுத்தாரு, அதெல்லாம் படிச்சு இருந்தேன், வர படிச்சு இருந்தேன், படிச்சு.